Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி லஞ்சு சாப்பாட்டுக்கு சைடிஷாக seppankizhangu varuval செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வறுவல் செய்ய ஃபஸ்ட்டு அரை கிலோ seppankizhangu எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரை வச்சு நம்ம எடுத்து வச்ச seppankizhangu சேர்த்து இது முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து 1க்கு 2 வாட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கையை வச்சு அழுத்தி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா seppankizhangu அதிகமாக மண் இருக்குங்க. இது நல்லா கழுவுனதும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ seppankizhanguல முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து மூடியை போட்டு மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் இருக்கிற ப்ரெஷர் போனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். seppankizhanguல கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஆற வச்சுக்கலாம். இது ஆறுனதும் seppankizhangu தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற தோலை உரிக்க ஈஸியாக வருது பாருங்கள். இதே மாதிரி எல்லா தோலையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உரிச்சி வச்ச seppankizhangu ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா seppankizhangu cut பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலை வச்சு வானல் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே 10 பல் பூண்டை இடித்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பூண்டும் வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம வேக வச்ச சேப்பங்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ சேப்பங்கிழங்கும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் பொடியை கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான seppankizhangu varuval சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இது சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. நம்ம மூட்டு வலிக்கெல்லாம் சேப்பங்கிழங்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இதில் வழவழப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால முட்டிக்கு ஜவ்வு தன்மை அதிகமாக கிடைக்குங்க. சேப்பங்கிழங்கு சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.